ஐயா லாரிலா லாரிலா லாரிலோ தக்க ராமசாமி துணி லாரிலோ. ஐயா லாரிலா லாரிலா லாரிலோ தக்க ராமசாமி துணி லாரிலோ. இவன் சக்கிலி சக்கிலி இன்பாரா, இவன் சக்கிலி சக்கிலி இன்பாரா, அவன் எப்படிப்பட்ட சக்கிலி, அவன் எப்படிப்பட்ட சக்கிலி.
தண்ணி எடுத்து கொடு.
என்னடா பண்ணுவ? இது அரசாங்கமா பஞ்சாங்கமா இது ராஜாங்கமா தெரியல.
ஏண்டா ஏய், என்ன இரும்பு ஊம்புது?
ஓ அதான்டா.
இரும்பு
ஏடா சக்கிலி முண்டாட ஒத்த போனா ஒரு கவுண்டர் நிற்கிறாரு, ஒரு மட்டு மரியாதை இல்லையா?
சாமியா சாமியா, நான் பார்க்கல சாமி.
ஆ
கூப்பிடுது சாமி, கூப்பிடுது சாமி, கூப்பிடுது சாமி, கூதி வணக்கம் சாமி, கூதி வணக்கம் சாமி.
டேய் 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 சக்கிலி பையா, பல்லு பல்லு பதினாறு இறக்கிடுவேன்.
ஆ ஆ சாமியா, ஆ கவுண்ட மூட்டை சாமியா,
ஆ கவுண்டடா, டேய் கவுண்டடா.
ஆ சாமியா, அதை கொஞ்சம் எடு சாமியா.
ஆ எதுக்கான சக்கிலி போய் நான் எடுத்து கொடுத்துறதா?
ஆ வயசாகி போச்சு, எடுத்த சத்தா சத்தம் எடுத்த நேரா பிடித்த,
போ போ. இந்த கர்மாந்த எப்பறம் நான் பிடிக்க, நான் எப்பறம் நான் செங்கோலை பிடித்தவன்.
நேரா பிடித்த, நேரா பிடித்த.
ஓ வந்து பிடிக்கத்தா? ஏதோ அவன் வந்து பிடிக்க சொல்றான் மாதிரி நேரம் அதானே பின்ன கேட்குறேன்.
ஆ சாமியா, கோலை பிடிச்சியா? கோலை பிடிச்சிட்டியா?
ஓ கோலை பிடிச்சா
ஆ சாமி, இன்னைக்கு என்ன சாமி தேதி?
ஓ நாங்கள் கவுண்டரு.
இன்னைக்கு என்ன சாமி தேதி?
இன்னைக்கு இன்னைக்கு திருநா வந்து
ஆ சாமி தேதி என்ன சாமின்னு கேட்குறேன்.
தேதி கேட்குறியா?
ஆ
தெரியாதான் அவன் சொல்லுவான்.
தேதி இன்னைக்கு ஒன்பது.
என்ன சாமி ஒம்பாது?
அட தேதி கேட்குறா?
இங்கிலீஷ் ஒம்பாது.
ஆமா.
ஆ தமிழ் என்ன சாமி சொல்லுத்த?
அட தமிழ் இன்னைக்கு இருபத்தி எட்டு.
இருபத்தெட்டு.
ஆமா.
ஆ சாமி, ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சின்ன கொல்லூரில் அட கோலை நீ பிடிச்சிட்ட,
ஆ ஆ ஆ ஆ கோல் நான் பிடிச்சிட்டேன், கோலை நான் பிடிச்சிட்டேன்.
தெரியுதாடா?
கோலை நீ பிடிச்சிட்ட.
ஆமா.
இன்னிலிருந்து
ஒரு அடி அடிக்கல அம்மா பங்கு போடுறான் பாரு.
அடிக்க
கோலை நான் புடிச்சா போல என்னடா எதுக்கான சங்கிலி முண்டாட ஓத்தமா
நான் சாமி கோ நான் சாமி கோலாடு சாமி
திருப்பி நான் கோலை சொல்றான்.
நான் கோலாடு சா
எடுத்துட்டா கோலை பிடிச்சிட்டா கோலை பிடிச்ச திரும்பி வந்து போ.
கோலை பிடிச்சிச்சா கோலை பிடிச்சிச்சா பேசாத நான் அப்படிலாம் பேச மாட்டேன். நீ யாரு நான் யாரு,
நீ எதுக்கான சங்கிலி பையன் என் வீட்டுல வேலை செய்யறவா?
நீ யாரு நான் யாரு, மே வறுப்புக்கு கீ வறுப்பு.
ஆ ஆமா
நான் அப்படிலாம் மரியாதை இல்லாதவன் பேச மாட்டேன்.
பல்லு இறங்கு தம்பி. இப்ப தெரிஞ்சு இல்ல நான் கால் விட்டு பிள்ளான்னு தெரிஞ்சு இல்ல.
சாமியா நீங்க எப்படி கவனம் விட்டு போலான்னு முறை எப்படி சாமி பிறந்தீங்க?
ஓ காண்டா எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு பிறந்தான்.
எப்படி பிறந்தீங்க? அட அங்க வா சாமி, வாங்க வாத்தா.
கவுண்டர்னா கவுண்டர் பச்சை கவுண்டர் நாங்க.
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு நான் பிறந்தான்.
ஐயா அப்படியே உக்காந்துக்கிட்டு வேலை பேசாத இருப்பியா?
அது என்ன சந்தேகம்?
வாடா வாடா பெரியவனே.
வணக்கம் வருத்துதா, வணக்கம் வருத்தா.
நல்லா இருப்ப. ஆ நாங்க பச்சை கவுண்டர் நெருப்புல பிறந்தோம், தண்ணியில் குடிச்சிட்டோம்.
நீங்க கவனம் மூட்டாலும் சாமியா? ஆ சாமி எப்படி சாமி பிறந்தது? ஆ ஆ கவனம் பரம்பரையாக வீணாகுது. நெருப்புல போன தண்ணியில் குடிச்சுட்டான்.
ஆமா, ஏன் குடிச்சோம்?
எங்கள் ஊரில் ராஜ் ஏன் குடிச்சிட்டு சூடுதாங்க.
ஏ சூடு தாங்க தான்.
எங்கள் ஊரில் முந்தான் ஒத்து வச்சுதுவ, முந்தான் ஒத்து வச்சுதுவ
முந்தா முந்தா முந்தான ஓத்தா முந்தான ஓத்து இல்லை, மு முந்தானாத்து.
முந்தா நாள்
வச்சுட்டுவ.
ம்
டிராமா ஒரே ராத்திரிக்கு இப்போ ஒரு லட்சம் ரூபாய்.
டிராமா டிராமா அது அது கூட பண்ணுவேன்.
முப்பத்தஞ்சு பேர் வந்தாங்கன்னா வன்னி நாடகம் ஆடுறதுக்கு. ஆட முப்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவாச்சான்.
அமர் ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க, ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க, மைக் கட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆ சாமி அதை விடுத்த அத்தை விட இத்த புடி.
ஆ
அத்தை விடுத
என்னடா
அடிக்க இந்த இந்த
கையா வைக்கல இந்த காபாரம் பண்றான்டா.
வயசான வயசான பெரியவன் அவனை போய்
அடிக்கிற வேலை வச்சுக்கூடாது.
இல்ல கையா வைக்கல இந்த காபாரம் பண்றான்டா.
அடிக்கிற.
சாமியா நீங்க அப்படி பிறந்தது, நாங்க எப்படி பிறந்து
வா வா. ஆமா,
நீங்க எங்கடா பாத்துங்க?
தெரியுமா?
நீ நீ எப்படி போறத?
நான் பச்சா தர்த்த
என்னடா ஒரு மனுஷன் மாதிரியா பூரா கதமான பாரு.
வந்துடுது. இந்த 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 சக்கிலி என்னத்துதா? இது
காலை போக முன்னாடி வந்தவங்க சங்கிலி போனவங்க காலை தான் போக கிடைக்கிறா.
எடுத்துதா
என்னதுடா
எடுத்து போற டேய் ஏறுடா.
எடுத்துதா.
வயசானவன் பாவம்.
ஐஜானா
என்ன வாழ மரத்தில் பிறந்தானா சக்கிலி, வாழோடு கத்தி எடுத்தான் சக்கிலி. இவன் வாழ மரத்தில் பிறந்தானா சக்கிலி, வாழோடு கத்தி எடுத்தான் சக்கிலி. வாழோடு கத்தி எடுத்தான்.
வாழை மரத்துலையா?
என்னடா டேய் கேப்பாரெல்லாம் கெவரில் நெய் வருற கதையா என்ன?
வாழ மரத்துல பிறந்தான்.
வாய் மரத்துல பிறந்த சங்கிலி எது எப்படி அதே வாய் மரத்துல உங்க அம்மால நொட்டிச்சா வாய் மரம் வந்து புள்ள வந்துருச்சு.
வாய மூர்த்த வாய வாய மரத்தடியில பிறந்தான்.
ஓ வாய மரத்தாடியா?
வாய மரத்தடியில வாய வாய மூர்த்தடியில பிறந்தான்.
வாழை மரத்தடி டேய்.
டேய் வாய மரம் சொல்ற மோர்த்தடி.
உனக்கு ஒண்ணும் புரியல.
இன்னும் ரவல் என் மோட்டர் காயில் போடுறதுக்கு
இன்னைக்கு அது வீட்டுக்கு போற மாதிரி பாடுறா.
அதுதான் சொல்ல. இன்னும் ரவல்.
இந்த இன்னைக்கு இந்த சாமிக்கு ராவ கூட தொண்டையும் காணோம் முண்டையும் காணோம்.
ஆமா
ஏன்னு கேட்டா ஒன்றரை கிலோ பன்னிக்கறி வைத்தா வைத்தா வைத்தன்னு துண்ணுச்சு. துண்ணுட்டு பூராத்தையும் பூரா கட்டிக்கிச்சு.
எனக்கா டே முன்னாடி ஒருத்தர் ப பண்ணி குத்துற பண்ணி புடுக்க எங்க வச்சுறாங்க தெரியல, தேடி கிடக்குறான்.
ஆ கறி இருக்குது அந்த நாட்டார் சொன்னாத்து நாட்டார் சொன்னது இப்போ எட்டு வந்து தரேன் சக்கிலிக்கு சாப்பாட்டுக்கு
ஆ ஆ
இப்ப அது கொடுத்தீங்க பண்ண
அப்படின்னு சொல்லு.
இப்ப என்ன சைக்கிள் சாப்பாடு கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்ல, இவன் தென்னை மரத்தில் பிறந்தான் சக்கிலி தாளோடு கத்தி எடுத்தான் சக்கிலி.
ஆ லட்சுமணா
எட்டுமா எட்டுமாடா தென்னை மரத்துல
குடுக்கு இருக்குதா?
அட சும்மா இருக்க மாட்டா. அவன் என்ன மெயின் சாவில குத்துட்டான்.
தென்னை மரத்தாடிகள் பிறந்தானா சக்கிலி, தேனோடு கத்தி எடுத்தான் சக்கிலி.
ஆமா என்னடா தென்னை மரத்துல போறதான் சத்தி, தேரோட கத்தி எடுத்தாலும் சக்கி.
அப்படி பிறந்தான ஆளுங்க தாங்க. ஆனா ஆனா சாமி அதெல்லாம் விட்டு கொடுத்த.
என்னடா ஆ என்ன விளக்கம்? ஆ
ஆனா ஒன்னே ஒண்ணுத்த
என்ன சொல்ற சைக்கிள்
சாமி, நீங்க காவண மூட்டாலும் சாமி,
என்ன என்ன சாமி உங்களுக்கு கம்மியா?
காவண மூட்டாலும் பூரா சாமி.
ஆ
அட எப்ப இந்த மாட்டுக்கறி துண்டுறதுக்கு நீங்க ஆரம்பிச்சீங்களோ, ஆட நூத்தி ஐம்பது ரூபாய் கறி வித்தது நானூத்தி ஐம்பது ரூபாய் ஆகி போச்சு.
ஆ கருமாந்திரம் எங்க பங்கத்தை எடுக்கனே வந்துட்டாடா. எங்க உயிரே வச்சிருக்காடா.
கண்ணி அடிக்கிட்டு சொன்னா கேட்டாதான் கண்ணி அடிக்கிட்டு சொன்னா கேட்டாதான் நான் பஸ் ஸ்டாண்டு வந்து அங்கதான் போறான்.
எங்க பங்கத்தை எடுக்கனே வந்துட்டாடா. ஆ பங்கத்தை எடுக்கனே வந்துட்டாடா.
ஏய், வந்திருந்து கறி கறி கறின்னுமா.
கறி கறி இந்த சக்கிலி பையன் வேறன்னு சொல்ல மாட்டேன், வேறன்னு தெரியாது
இந்த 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 சக்கிலி வீட்டுக்கும்
சாமி. யாரும் கோச்சிக்காத சக்கிலி செய்யும் போது ஏன்னா நம்ம இடத்துல நம்ம ஜாதி நம்ம ஈக்குவல் பேசாதுங்க. நாடகத்தூள் படி பேசாகணும்,
அது அதெல்லாம் பரம்பரை பரம்பரை நடத்துறதாலும் கோச்சிக்க மாட்டாங்க, புரியுதா?
கோச்சிக்க தேவையில்ல. ஆ ஓ
நீங்க என்ன பண்றீங்க? கவுன மூட்டாலும் கவுன மூட்டாலும் டவுன் டவுனா போய் பக்கவாடா பக்கவாடா அரைக்கலாம் காக்கலாம் கட்டணும் துண்டுக்கலாங்காச்சும் போயாளிங்க உங்க அம்மா போகணும் உங்க அம்மால வா
ஆமா நல்லா தோங்கி குத்த எப்ப எப்படின்னு பாக்குறான்டா முட்டாடி ஒருத்தன் சக்கிலி எங்கடா வந்தான் இப்போ நேரத்துல?
சாமியா.
ஓ அப்புறம் அதை விட்டு இதை பிடிக்கத்தா?
அதை விட்ட நல்லா தான் ஆட்டுக்கறியா துண்டுறீங்க, பன்னிக்கறியா துண்டுறீங்க, எல்லாம் தான் துண்டுறீங்க.
ஆமா ஏ வெள்ளாட்டுக்காரியா? ஆ ஆமா ஆ
ஆனா சாமி உங்களுக்கு சண்டை வந்துருச்சுனாக்கா நீங்க என்னன்னு கேக்குறீங்க?
ஆ அட டா கோவத்துல சண்டை வருவான்.
சண்டை வந்துட்டு என்னன்னு கேக்குறீங்க?
என்னன்னு கேப்பான்?
ஆடு உங்க வாயாலையும் உங்க அம்மாலையும் பொண்ணு ஏன் சக்கிலி போவ சக்கிலி போவன்னு கேக்குறீங்களே.
கருமாந்திரமா போச்சுடா.
நான் ஒரு ஆளு நான் ஒரு ஆளு எத்தனை வீட்டுக்கு போய் போய் வர்றது?
ஆ ஏடா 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 சங்கிலியா ஏதோ கோவத்துல நான் சக்கிலி போன்னு சொல்லாது. ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தாலி கட்டி வச்ச முன்னாடி என் பொண்டாட்டி வருவா நீ
நாரா குஞ்சு மக்களா, ஏன்னா உங்களுக்கு சண்டை வந்தாக்கா ஒரு கவனு கிடைக்க மாட்டான், ஒரு நாய்க்கும் கிடைக்க மாட்டான், ஒரு உடையும் கிடைக்க மாட்டான். போயாளி பொண்டாடியா சக்கிலி போவேன், சக்கிலி போனவங்க எத்தனை வீட்டுக்கு போய் போய் வரது.
சுருக்கு பண்ண செத்தலாம்டா.
ஏடா
உண்மையா சுருக்கு பண்ண செத்தலாம். இனிமே இந்த உயிர் வச்சிருக்கால.
ஏடா கவனம் போகணும்னு சொல்ல வேண்டியதானே கமிட்டிங்க.
ஆனா ஊருக்காச்சே கொடுத்தா, ஊருக்காச்சே கொடுத்தா, ஊருக்காச்சே கொடுத்தா நோத்து
ஆ அட நேற்று சொல்ல
பேக்காத இருந்தா உனக்கு பிரியல.
எனக்கு இல்லையா?
நோத்து உன் உன் பொண்டாட்டிக்கும் உன் தம்பி பொண்டாட்டிக்கும் தண்ணி பிடிக்கிற இடத்த ரெண்டு பேரும் சக்கி சண்டை வந்துச்சு.
அட சார் நேத்துரா. ஆமா என் பொண்டாட்டிக்கா? ஆமா ஆ ஆமா தனி வாயில் சண்டை வச்சு என்ன?
ஆடி சக்காலத்தி ஆம்பளையாலும் போலங்களே அப்படின்னு கேட்டா பரவாயில்ல.
ஆமா
ஆடி ஒன்னி பொண்ணு சக்கிலி போவோம், ஒன்னி பொண்ணு சக்கிலி போகணும். உன் பொண்டாட்டி கேட்குறேன், உன் தம்பி பொண்டாட்டி கேட்குறேன்.
கருமாந்திரமா போச்சு.
நானும் தப்பார்த்த அங்கே பார்த்தேன்.
ஆ
கதையை கே
நானும் காலையில் ஆறு மணிலேருந்து காதில் வாங்கினதுலேருந்து மணி பன்னெண்டு வரைக்கும் உன் வீட்டில் நிற்கிறேன், உன் தம்பி வீட்டில் நிற்கிறேன்.
அந்த வழியை கிட்ட வந்துட்டா. ஆ சிரிப்பா சிரிக்கிறீங்க இல்ல? என் பொண்டாடி என் தம்பி பொண்ணுங்கெல்லாம் ஒன்று போடி என் சைக்கிள் போகணும். சைக்கிள் அந்த நேரத்தில் வாசல் வந்து நிற்கிறேன். என் பொண்டாடி ஓட்ட திறந்து காட்டுவானா?
அட இருத்தா தண்ணி பிடிக்கிற இடத்த ஒன்னி போடு நீ ஏன் சக்கிலி போ, ஒன்னி போடு நீ ஏன் சக்கிலி நொட்டை காட்டால ரெண்டு பேரும் காட்டால நர குதிவ. நான் வந்து வாசப்பில் நிற்கிறேன், ஒருத்தி நாச்சி வந்து போயிட்டு போடா.
ஏன்னா கவுரு குரு போய் வரேன். ஏன்னா கவுரு தான் கொடுக்கலாம் போய் வரேன்.
ஏடா டேய், என் பையன் என்னமோ உயிர் வச்சுட்டு கிடக்குறான்.
சாவலாம் தான் பார்க்குறேன். எதுக்கான சைக்கிள் பையன் என் பொண்டாட்டிட்டு போறது கா வாசல்ல காவ காத்து நிற்கிறேனா?
அதை விடுத்தா நேத்து
இந்த நாடகமா அதுதான் நான் வரமாட்டேன். நான் இந்த நாடகம்னா நான் வரமாட்டேன்னு சொன்னது அதனால தான்.
நேத்து கால்தா நோத்து
ஆ என் பையனை கேட்குறான், என் பொண்டாட்டி பொண்ணு நோட்டு வருவனு அது கேட்டு இருப்பனா?
என்னத்த புடுத்து கம்பா கவரை குறைஞ்சு புடுத்து ஆண்டு வாங்க சொத்து ஆளுக்கு குத்து என்ன
ஆமா நான் தாலி கட்டி வைக்கிறேன். நேரம் எந்த பயிர் வைக்க வந்துருங்க கும்பலா.
நோத்து உம்மாவ
ஆ அம்மா என் மகன் காலேஜ் படிக்குது.
உம்மா காலேஜுக்கு போச்சு ஸ்கூலுக்கு.
ஆமா பெரிய பொண்ணு.
ஸ்கூலுக்கு போகும்போது அப்படியே என் கிட்ட வந்து அப்படியே நின்றுக்கிட்டே ஐது பூலம்போது
ஐட்டு போலமுன்னு சொல்றான்.
ஐது பூலமுன்ட்டும் நான் என்ன பண்ணேன், என்னடா இது என்னடா இது, நம்ம கவுண்டு முட்டு புள்ளாண்டா, நம்ம கவுண்டு முட்டு புள்ளாண்டா
ஆமா ஆ இதெல்லாம் கேட்டா சிரிக்கிறீங்க ஐயா. ஆ அதான் கவுல இருக்கிற கால் விட்டு விட்டாடா.
புண்ணு வந்துடுத்து
ஆமா புண்ணு வந்துருச்சு, நோய் வரல. பொண்ணு வந்து சொல்றான்.
அப்படின்ட்டு உன் மவளை உக்கார வச்சு நாலு குத்து, நிக்க வச்சு நாலு குத்து குத்துன்னு.
ஆ
ஓ மாவள.
ஏமாவளையா அடி பட்டாரா போய் போகல.
ஆமா பள்ளிக்கூடம் போகும்போதெல்லாம்
அந்த தேவடியால விடுலாமா? எதுக்கார சக்கிலுக்கு அவன் குத்து குத்து வாங்கிக்கிறா பாருப்பா.
ஏ தப்பா நினைக்காத, எதை சொன்னாலும் நீ அதுக்கு வர மாதிரி வத்து.
எதுக்கார சக்கிலி என் மோன்ட்டு போட்டு குத்துருவேன்.
ஏ பேக்காத தப்பா நினைக்காத ஆரியா புள்ள, தப்பா நினைக்காத.
அப்புறம்
அது ஸ்கூலுக்கு வந்ததா காலில் போட்டு செருப்பு, அந்த செருப்பு
ஆமா ஓ ஜோடி கரும செருப்பு சொல்லி சொல்லிடா.
அந்த செருப்பு மோதிர மோதிர இது அறுத்துக்கு சித்த,
செருப்பு மோதிர வாழன்னு சொல்றான்.
அது அறுத்துக்கு சித்த.
இந்த சக்கிலி பேச்செல்லாம் இப்படித்தான் இருக்குமா?
மத்தியானம் ஒரு மணி அட பொடியில் நம்ம கவுண்டு முட்டு புள்ளாண்ட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த செருப்பை காட்டி அந்த செருப்பை நிற்க வச்சு நாலு கொத்து, படுக்க வச்சு நாலு குத்து குத்தி கொடுத்துருந்தேன்.
ஒரு மணி ஓ பொடியில போகக்கூடாது. கழட்டி செருப்போட நிக்கி வச்சு குத்துறான், படுக்க வச்சு குத்துறான்.
இப்ப இரு, நீ ஒண்ணு நீ ஒண்ணு காட்டிய
உட்காந்து உட்காந்து அவன் எந்த கொடுத்தா நேற்று ஜோடியா
దీని కావాలా
செருப்பால அடிப்பான் பொழுது என்னப்பா செருப்பால அடிப்பான் பொழுது.
இந்த அளவு போதுமா? இந்த அளவு
దీని కావాలా? రారా నీ అమ్మ నా తంగ, నీ అక్క నా తంగ, నీ చెల్లి నా తంగ, దొంగ నా కొడుక, మాది వాళ్ళు కొడుక, మాల వాళ్ళు కొడుక, కొట్టినా ఉంటే పళ్ళు బకిరి పోతాయి, పూకు నాకు పోతాయి.
என்ன கர்மானம் சொல்றானே புரியல எனக்கு. ஏடா டேடா சக்கிலி பையா அடிச்சா பண்ணி பதினாலு கொட்டிக்க
எத்து வேணும் பார்த்தேன், எத்து வேணும் பார்த்தேன்.
சிரிப்பா சிரிக்கிறீங்க இல்லையா?
நான் உள்ள கொடுத்தேன்,
சக்கிலி பையன் எடுத்து அடிப்பா போய் செருப்பால திரும்பி
உள்ள உள்ள கொடுத்தேன்,
ஐயா, ஏய், உன் செருப்பு எது போட்டு பாரு.
சிரிச்சுக்கிறீங்க. ஓ என் செருப்பு ஜோடி தெரியாதுன்னு பாக்குறியா?
உள்ள கொடுத்தேன்,
ஒரு வாரம் ஆயிடுச்சு, அவன் கண் தெரியல பாவம்.
உள்ள கொடுத்தேன்.
எது அந்த எது எது போட்டு பாரு.
என்ன சக்கிலி பையா அம்மா மிச்சமாக்குதாடா.
நீ இருப்பா, எப்பா சாமி
ఓ నా లోపల పోలేదు,
ஐயோ என்ன லோப்பல போலதோ
లోపల పోలేదు.
உள்ள போக காலு
என்னால கருமானம் பேசாது.
చెప్పులు చిన్నదా ఉంది, కాలు పెద్దగా ఉంది.
அம்மா ஏ
దానికి ఏం దానికి ఏం కోపడపడలేదు. ఇట్లా చెప్పులు చిన్నదా ఉంది, కాలు పెద్దగా ఉంది.
ஆமா ஐயோ
కాల కోసేస్తాను, కాల కోసేస్తాను, కాల కోసేస్తాను,
அடிச்சா பாட்டியெல்லாம் கொட்டி கொட்டி காலோட குறைப்பா செருப்பு குறைடாடா காலை குறைக்கிறான்.
காலு பேச்சாங்கதான்.
కాల కోసేస్తా లోపల లొడక లొడకలు పోతుంది.
காலோட வெட்டி குறைப்பான்.
ஏய் பையா, குதிங்கால குதிங்கால நறுக்கணுமா?
அதுதான்டா குதிகால நறுக்குவான் செருப்பு குறையா.
நறுக்கிட்டா போதுமா?
ஏன்னா கம்மியாச்சு குதிகால செருப்பு நல்லா உண்டு அடுத்து குறையான்.
అల్లి వాకు ఇల్లి వాకు వలకడ వాకు ఇది ఎత్తు
ஆமா அள்ளி ஓக்கு இல்லி ஓக்கு பார்த்தா சந்திர போட்டு ஓக்கு. எங்க போய் ஓக்குறதுக்கு அள்ளி ஓக்கு இல்லி ஓக்கு?
நான் எடுத்த
ஏடா நீ எடுத்து பாருடா.
கொண்டாத்த நான் அப்படி பார்க்குது.
எதுக்கான சக்கு அர்ரா சக்கிலி கசா கசா.
ஏய் அப்படி இருந்தாலும்
ஆ சரி, இன்னொரு சந்தேகம் இன்னொரு சந்தேகம்டா.
என்ன சந்தேகம் என்ன சந்தேகம்?
வாழை மரத்துல பிறந்த தென்னை மரத்துல பிறந்த நீ அது எப்படி தென்னை மரத்துல உங்க அம்மா வாழை மரம் புள்ள கொடுத்துக்குதா? ஆ
எங்க அம்மாக்காரி வந்து வா வாயத்தோப்புக்கு போனா வாய மாட்டா இருக்கான்.
ஆமா
அப்ப அந்த இடத்த புள்ள பிறந்துடுது.
இந்த வாழை தோப்பு வாழை மரம் இடம் இருக்கு வந்துட்டு புள்ளி பார்த்துட்டாங்க.